வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். பொங்கல்னு சொன்னால் என்ன ஞாபகம் வரும் நமக்கு? கரும்பு, மஞ்சள், இஞ்சி, பட்டாணி, பூசணிக்காய், பரங்கிக்காய், வாழைக்காய், பனங்கிழங்கு, இதெல்லாம் ஞாபகம் வரும். அது மாத்திரம் இல்லைங்க, முக்கியமாக மாடும் ஞாபகம் வரும் நமக்கு. ஏன்னா மாட்டுப் பொங்கலும் அதில் ஒரு அங்கம். உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி நாடுகளில், தமிழர்கள்லாம் வாழுற நாடுகளெல்லாம் பொங்கலை வந்து ரொம்ப விமரிசையாக கொண்டாடுறாங்க. ஸோ சிங்கப்பூரும் அதுக்கு வந்து விதி விலக்கல்ல. ஸோ இன்றைக்கி, அதாவது சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம் லிட்டில் இந்தியாவுக்கு, சும்மா ஸ்டடி பண்ணலாம். ஏன்னா டூ டேஸாக ஹெவி ரெயின்ஸ், கண்டினியூஸாக ரெயின்ஸ் மார்னிங் டில் நைட்டு. இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிது ரெயின். சரின்னு ஒரு ட்ரிப் போயிருந்தோம். அங்கே வந்து இந்த பொங்கல் சம்மந்தமாக என்னெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அந்த மாடு லைவாக மாடு கொண்டு வச்சுருக்காங்க. அதாவது சிங்கப்பூரில் வந்து ரோட்டில் நீங்கள் மாடே பார்க்க, எந்த அனிமல்ஸும் பார்க்க முடியாது ரோட்டில். அதனால் நிஜ மாடை பார்க்குறதுங்கிறது வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். ஸோ அந்த இதையும் பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்கும் வீடியோ எடுத்துக்கோம், நீங்கள் அதை பாருங்கள்.
மாடுகளை பார்க்கணுன்னா கிளைவ் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது. இந்த சிராங்கூன் ரோடுக்கு பேரலாக வரும். இந்த வீராசாமி ரோடு கட்டிங், இதுக்கு லெஃப்ட் சைடு போனால் வரும். ஆ எதிர் அந்த டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே தான் இந்த ரியல் மாடுகளை வந்து கொண்டு வச்சுருக்காங்க. இது வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக. நம்ம பார்த்தபோது இது நிஜ மாடா சிலையானே சந்தேகமாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஆடாமல் அசையாமல் நின்றுட்டு இருந்தது. ஒரு மாதிரி டேஸ்ட் கண்டிஷனில் இருந்த மாதிரி தெரிஞ்சுது நமக்கு. அதுக்கு வந்து அந்த வைக்கோலோ இல்லை இந்த தவிடு எதுவுமே வச்ச மாதிரி தெரியல. தண்ணியும் இல்லை நியர்பை. அதனால் அது ஒரு மாதிரி வாடி போய் நிற்குதா என்னன்னு தெரில. மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு. ஃபாரினர்ஸும் வந்திருந்தாங்க, சைனீஸும் வந்திருந்தாங்க, லோக்கல் இந்தியன்ஸும் வந்திருந்தாங்க. பார்க்க ஒரு மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு. ஏன்னா அது தண்ணி கிண்ணி தாகத்தில் இருக்கா என்னன்னு தெரியல. அப்படியே தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. பாருங்க எப்படி நிற்குது. ஒரு வைக்கோல் கூட இல்லை பக்கத்தில், அது ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பின்னாலன்னு போய் பார்த்தோம், அந்த தரை பூரா க்ளீனாக தான் இருக்குது. எந்த விதமான ஃபுட்டும் இல்லை அந்த மாடுகளுக்கு. ஸோ எவ்வளோ வர எவ்வளோ நேரமாக அப்படி இருக்குன்னு தெரியல நமக்கு. அதாவது தண்ணியாவது வச்சுருக்கலாம் அட்லீஸ்ட், அது அப்பப்போ குடிக்கிறதுக்கு ஒரு வாட்டமாக இருந்திருக்கும். அப்படியே சில மாதிரி இருக்குது பாருங்கள் எல்லா அனிமல்ஸும். மேபி ஃபுட்டு தண்ணி வச்சா அது வந்து சாணம் சாணம் போடும், யூரின் பாஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு அந்த எண்ணத்தில் அவங்க கொடுக்காம இருந்திருக்கலாம்னு தோணுது நமக்கு. அதே நேரம் இன்னொரு விஷயமும் கவனிச்சோங்க. அதோடைய காதில் பாருங்கள், ஏதோ பஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏதோ அடையாள இது எண் மாதிரி இருக்குது போல இருக்குது. அது க்ளீனாக பஞ்ச் பண்ண மாதிரி தெரியுது, ரெண்டு சைட்லேயும் வருது. அது எல்லா மாடுகளுக்கும் அப்படி தான் இருக்குது. காதில் வந்து இந்த டேக் போட்டு விட்ருக்காங்க. அது வந்து ஏதாவது இந்த ஒரு மிஷின் கன் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வச்சு ஒரு பஞ்சர் பண்ணுவாங்க. பண்ணால் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு ரெட்டு கலரில் ஒரு டேக் அடிச்சிருக்காங்க காதில்.
ஸோ அது எப்படி பெயின்ஃபுல்லாக இருக்குமா என்னன்னு தெரில, இல்லை மேபி it is பெயின்லெஸ்ஸோ என்னவோ தெரியல. இந்த மாடுக்கும் பாருங்கள் காதில் இருக்குது, அந்த சைடு காதுலையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன், தெரில. இது வந்து அதை பற்றி சும்மா பொங்கல் பற்றி எழுதியிருக்காங்க, போகி பற்றி எழுதியிருக்காங்க. நிறையா வெ வெளிநாட்டுக்காரரும் வந்திருந்தாங்க, இந்தியன்ஸும் இருக்காங்க நிறைய பேர். அவங்க வெளிநாட்டுக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது, இது என்ன அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க இங்கே அப்படின்ட்டு. அதனால் அவங்க கொஞ்சம் ஒரு ஆவலோடு பார்க்குறாங்க. சில சைனீஸும் வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேபி லோக்கல் சைனீஸுக்கு எவ்ரி இயர் they would கம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு ஒரு தெரியும் இது என்ன இதுன்ட்டு, அதனால் பார்க்குறதுக்கு வந்திருக்கலாம். பட் வெளிநாட்டுக்காரங்க டூரிஸ்ட்டாக தான் வந்திருக்காங்க. திருப்பியும் பார்ப்போம் பின்னாலேருந்து. அப்படியே இந்த காலியாக இருக்குது பாருங்கள் அந்த ஃப்ளோர் பூரா. அதான் நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எனிவே அந்த மாடு பண்ணை வளர்க்குறவங்க அவங்களுக்கு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன், என்ன காரணத்துக்காக அது பண்ணியிருப்பாங்க. I think they will be right in their approach. ஏதோ நமக்கு வந்து ஒரு நிஜ மாடை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதனால் விடுமுறை நாள், நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த இடம் பூரா கொஞ்சம் கும்பல் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப இல்லை, ஏன்னா இன்றைக்கி ரெண்டு நாளாக மழை பெஞ்சிருந்தது, அதனால் கொஞ்சம் பேர் வரல போல இருக்குது. எங்கே பார்த்தாலும் கரும்பு தான். இந்த இடத்துலையும் பாருங்கள் கரும்பாக வச்சுருக்காங்க எக்கச்சக்கம். இப்போ தான் வந்து வந்து இறங்குது. ஏன்னா இன்னும் டூ டேஸ் இருக்குது இல்லையா, மேபி நாளைக்கு நிறைய பேர் வாங்குவாங்கன்னு தான் நினைக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு ஊர்லேருந்து. கேம்பல் லேன் இது. இங்கே வந்து கரும்பு வச்சுருக்காங்க. பின்னால் வந்து அந்த வாழைக்காய் மற்ற காய்கறிகள் எல்லாம் இருக்குது. இது வந்து இந்திய மரபுடைமை நிலைய நிலையம், அதாவது இந்தியன் கல்ச்சுரல் சென்டர்னு சொல்லுவாங்க. அது உள்ளே போய் பார்த்தோம்னா எல்லாமே இருக்கும் அந்த இந்தியன் கல்ச்சுரல் சம்மந்தமாக. இங்கே ரெண்டு பேருக்கு வந்து சும்மா வேஷம் போட்டிருக்காங்க. அதாவது தமிழ் மொழி ஏதோ விழா வருது, அது சம்மந்தமாக அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. இந்திய மரபுடைமை நிலையம்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியன் கல்ச்சுரல் சென்டர். தமிழ் மொழி விழா, அது சம்மந்தமாக ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அந்த ரெண்டு பேருக்கு வேஷம் போட்டு வச்சுருக்காங்க. நிறைய பேர் அவங்கக்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. Tamil language festival coming soon. நல்ல தமிழுக்கு ஒரு சிறப்பு இது.
நிறைய பேருக்கு ஒரு அட்ராக்ஷன். இது வந்து திருப்பியும் அதே கரும்பு தான் எல்லா இடத்துலையும் எக்கச்சக்கமாக வந்து இறங்கியிருக்கு. ஒரு கரும்பு, இந்த உடச்ச கரும்பு வந்து டூ டாலர்ஸ் சொன்னாங்க ஒரு பீஸு. ஃபுல் கரும்பு maybe I think five dollars or ten dollars, தெரில, ஐடியா இல்லை நமக்கு. பாருங்கள், மஞ்சள், வாழை இலை இருக்குது, எல்லாமே இருக்குது. இஞ்சி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே. சிலது மலேசியாலேருந்தும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சிலது. ம் பொங்கப்பானை வந்திருக்கு. நிறைய சைஸஸில் இருக்குது, சின்னதுலேருந்து மீடியம் சைஸு, பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. அது ஆவலாக பார்க்குறாங்க நிறைய பேர், நிறைய பேரும் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து திருப்பி அந்த Buffalo road, Serangoon road cutting எட்ஜில் இருக்கும். ஸோ கொஞ்சம் மழை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மக்கள் வந்து பிஸியாகவும் இருக்காங்க, அதே நேரம் ரிலாக்ஸ்டாகவும் இருக்காங்க. எல்லாம் மீண்டும் அந்த பழங்கள் தான். பஃபலோ ரோடு இந்த எண்டு வந்துட்டோம். எல்லாமே அந்த பழங்கள், அப்புறம் மஞ்சள், பூசணிக்காய், பரங்கிக்காய், பனங்கிழங்கு எல்லாம் ரொம்ப அருமையானது ஹெல்த்துக்கு இந்த இதெல்லாம். இதுவும் வந்து முதல்ல நம்ம போன இடம் இதுதான். மஞ்சள் இதெல்லாம் பார்த்தோம். இந்த இந்தியன் சூப்பர் மார்ட் மாதிரி இது. டிப்பிக்கலாக எங்கே போனாலும் இந்த தமிழ் பண்டிகை வந்து ஒரு தவறாமல் கொண்டாடிடுறாங்க எல்லாரும். எல்லா ஐட்டமும் கிடைக்கிது டிப்பிக்கலாக இந்தியாவில் கிடைக்கிற ஐட்டமெல்லாம்.
இந்த வீடியோக்கெல்லாம் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னும் மீண்டும் இன்னொரு வீடியோவில் ஏதாவது நல்ல விஷயத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.